ஆ எங்க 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 சைடு ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுக்கு எல்லா நகையும் எல்லா அலங்காரமும் பண்ணி இந்த பாக்ஸ்ல உட்கார வச்சு ஆஹ் கொண்டு வருவோம் நாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உம் அது வந்து இவங்க நம்பிட்டாங்க. இந்த உலகம் வந்து ஒரு ரெக்கார்டான ஒரு எல்லாமே ரெக்கார்டான ஒரு ஆஹ் வீடியோ மெஷின் மாதிரி ஒண்ணு இருக்கும். இதுல வந்து எந்த நேரத்துல எப்ப வேணாலும் எந்த டைம்க்கு வேணாலும் நீங்க போய் எல்லாமே பார்க்க முடியும். நம்ம நீங்க நினைக்கிற மாதிரி பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் அப்படின்ற விஷயத்திலேயே இந்த டைம் இயங்காது. நீங்க எந்த ஒரு ஞானத்தை குடுக்கணும்னு விருப்பப்படுவீங்களோ அந்த ஞானம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து போய் சேரும். அவங்க மூலமா இந்த உலகத்துக்கே அந்த ஞானம் சேரும். பட் ஆனா அந்த ஞானம் வந்து யார் ஒருத்தர் தகுதி உள்ள ஒருத்தரா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஞானம் போகும். எல்லாருமே வந்து இந்த ஞானத்தை பெற முடியாது. ஸோ ஆக்சுவலா நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க வ- வந்து இந்த ஞானம் முழுவதுமாக அவங்க வந்து கொடுத்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க அந்த இடத்த வந்து காலி பண்ணிடுவாங்க. மு- முற்றிலுமா காலி பண்ணிடுவாங்க. ஸோ எப்படின்னா அந்த கூடாரத்தையே மாத்திடுவாங்க. நீங்க வந்து போ போனீங்கன்னா அதே இடத்துக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து யார் அந்த ஞானத்தை கொடுக்குறாங்க? இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹம், ஹனுமார் அவங்க வருவாங்க. பிளஸ் இவங்களுக்கு நிறைய ஞானம் இருக்கு இல்லையா? எந்த புத்தகத்திலயும் அவங்க எழுதலையே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வழிமுறையா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர், ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர், அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு காம் சொசைட்டியா அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது எந்த ஒரு கல்முஷமும் இல்லாம ஒரு பியூரிட்டியோட. ஸோ ஒவ்வொருத்தரும் அங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கேள்வி கேட்கறாங்க. இவர் வந்து அதை வந்து பதில் அளிக்கல, அவங்களையே தெரிஞ்சுக்கிற மாதிரி செய்யறாங்க. ஸோ அதுதான் ஒரு உம், ஒரு நல்ல குருவுடைய லட்சணம் இல்லையா? வணக்கம் மாஸ்டர், ரொம்ப நன்றி.
Sabita master.
நம்மளுக்கு இந்த ஞானத்தையும் தியானத்தையும் கொடுத்த பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்களை செலுத்தி கொண்டு நாம தொடங்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ ஹனுமார் அவங்களுக்கும் நம்ம வந்து thanks சொல்லிக்கலாம். ஏன்னா இவ்வளோ ஒரு நாலேஜை கொடுத்துருக்காங்க.
கடவுளுக்கே வந்து என் என் மேல வந்து அவ்வளோவா இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய பாவனை இருக்கு. ஸோ ப்ளஸ் எல்லாமே வந்து கீழே போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் வந்து அவருக்கு தெரியுது, ரொம்ப பெரிய ஒரு டப்பா. ஸோ அது என்னன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல அவங்க மாமா ஒருத்தர், அதாவது அவங்க அவங்க ஹஸ்பண்டோடைய மாமா, அவங்க அம்மாவுடைய தம்பி. ஸோ இது இந்த டப்பா வந்து ஆஹ் அவங்க வந்து ஞாபகப்படுத்திக்கிறாங்க. அதாவது அந்த டப்பா வந்து அவங்க ஹஸ்பண்டோடைய அம்மாவுடைய டப் அந்த பாக்ஸு பெட்டி, நிறைய ஒரு பெரிய பெட்டி, ஒரு ஆஹ் உடன் பாக்ஸ். ஸோ அந்த அந்த பாக்ஸ் வந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க மாமா வந்து வீடு காலி பண்ணிட்டு ஃபாரினுக்கு போயிருக்காங்க. ரொம்ப வருஷமா அவங்க மாமா கிட்ட தான் இருக்கு. அவர் வந்து அப்ப வீடு காலி பண்ணிட்டு ஃபாரின் போயிடுறாரு. அதனால அந்த பாக்ஸ் மட்டும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, ரொம்ப ப பழைய வஸ்துக்கள்லாம் இருக்கு, ஒரு அவ்வளவா விலை மதிப்பு இல்லாத வஸ்துக்கள், அதுக்கப்புறம் ஒரு பிரான்ஸ் கப்பு, அந்த மாதிரி சில சில அவங்களுடைய பழைய நினைவுகளா அந்த பழங்காலத்து துணிமணிகள், அந்த மாதிரி இவங்க செல்வ செழிப்போடு இருந்தவங்க தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு சில வஸ்துக்கள்லாம் அந்த பெரிய பாக்ஸ் அது ஆஹ் அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு இவங்களுக்கு வந்து அந்த பாக்ஸ் வீட்டுல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கிண்டலா என்ன சொல்லுவாருன்னா, அந்த பா ஏன் இது இது என்னது அப்படின்னா, இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸ் பார்க்கும்போது அது ஒரு ஹால்ல இருந்துச்சாம். அந்த ஹால்ல வந்து இவங்க கேட்கும்போது, ஆஹ் எங்க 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 சைடு ஒரு பழக்கம் இருக்கு, என்னன்னா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுக்கு எல்லா நகையும் எல்லா அலங்காரமும் பண்ணி இந்த பாக்ஸ்ல உட்கார வச்சு ஆஹ் கொண்டு வருவோம் நாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உம் அது வந்து இவங்க நம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரே சிரிப்பா இருந்தாங்க, சிரிப்பா சிரிச்சுட்டாராம். ஆஹ் இவங்க ஹஸ்பண்டும் வந்து முன்னாடி ரொம்ப ஜாலியா இருந்தாரா, இந்த மாதிரி ஜோக் அடிக்கிறது, ஆஹ் சிரிச்சுக்கிட்டே நல்லா ஜாலியா இருந்தாரா. ஆனா எப்போ வந்து அவங்க வீட்டுல இந்த தாண்டவம் நடக்குதோ, சோ அந்த அந்த தாண்டவத்துல இவங்க வந்து எல்லாமே மறந்துட்டாங்க. இவரு இவரு வந்து அவங்க ஹஸ்பண்ட் இப்ப அவ்வளவா சீரியஸா கூட சீரியஸா தான் இருக்காரு. அவ்வளவா சிரிப்போ சந்தோஷமோ எதுவுமே கிடையாது அவங்க லைஃப்ல. ஸோ ஸோ அந்த பாக்ஸ் வந்து இவங்க வந்து ஞாபகப்படுத்திக்கிறாங்க. ஸோ அவங்க மாமா அவங்க மாமா வீட்டில் இருந்த பாக்ஸ், அவங்க ஹஸ்பண்டோடைய மாமா வீட்டில் இருந்த பாக்ஸ் அவங்க கொண்டு வந்து அங்கே மேலே வச்சுட்டாங்க. ஸோ அவங்க இன்னமும் நினைக்கிறாங்க, இந்த பாக்ஸ் வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஆஹ் அபசகுணமான விஷயங்கள்லாம் நடக்குது, இந்த பாக்ஸ் தான் எல்லாத்துக்குமே காரணம் போல, இந்த பாக்ஸை நம்ம வந்து வெளியே அனுப்பிச்சிட்டா எல்லாமே சரியாயிடுமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ சரி அப்படின்ட்டு அந்த பாக்ஸை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க. அது என்ன ஆச்சுன்னா, அந்த பாக்ஸ் வந்து மேலே வைக்கும்போது அது கொஞ்சம் அது அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுது, ரொம்ப பெரிய சவுண்டோட. ப்ளஸ் ஒரு சைடு வந்து உடஞ்சிடுச்சு. உடஞ்சிட்டு அதை மேலே வந்து வச்சுட்டாங்க. ஸோ ஆமா ஆமா மேலே வச்சுட்டாங்க. இப்போ இவங்களால அந்த பாக்ஸ் எடுக்க முடியல. அதனால இவங்க வந்து அந்த அட்டிகையிலேயே வந்து வந்து ஏறி ஏறி போயிட்டாங்க. ஸோ அந்த இடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அந்த அட்டிகைக்கு போனதுமே. என்னன்னா அவங்க வந்து அந்த சு சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்த மாதிரியும், அவங்களுக்கு அந்த லோன் கொடுத்தவங்க வந்து மறுபடியும் பணம் கேட்டு தொந்தரவு பண்றவங்க கிட்ட இருந்தும் ஒரு ரிலீஃப் வந்த மாதிரியும், ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப அமைதியா ரொம்ப நல்லா இருக்கு. அங்க இருந்து கீழே இறங்கணும் அப்படின்ற மனசும் இல்லை, அங்கேயே இருந்துடக்கூடாதா அப்படின்னு தோணுது அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த அட்டிகை மேல வந்து அவங்க ஏறிட்டாங்க. ஸோ ஏறினதுமே அந்த அதெல்லாம் தூசியெல்லாம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அட்டிகை வந்து ஒரு ரொம்ப ஸ்மெல் வருது. ஸோ அது என்ன அப்படின்ட்டு ரொம்ப பழைய ஸ்மெல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வருது. ஸோ என்னன்னா அந்த பா அந்த அந்த பெட்டியை பாக்குறாங்க. ஸோ அந்த பெட்டிக்கு வந்து எங் எங்க உடஞ்சிருக்கோ அங்க கொஞ்சம் நிறைய செதில் வந்து விழுந்திருக்கு. பட் ஆனா அவங்களுக்கு ஆச்சரியம் ஊட்டுற மாதிரி அந்த செதில் வந்து அந்த மொத்த பாக்ஸையும் வந்து சாப்பிடல, அந்த வெளியே மட்டும்தான், அந்த எங்க உடஞ்சிருக்கோ அங்க மட்டும்தான் அந்த செதில் இருக்கு. ஸோ அந்த கொஞ்சம் உடஞ்சிருக்கு இல்லையா, அந்த ஓட்டையில இருந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து அந்த ஷைனிங்கா இருக்கிற ஒரு அந்த பிரான்ஸ் கப்பு வந்து தெரியுது. ஸோ பிளஸ் இந்த அந்த ஓட்டையில இருந்து ஒரு ஷைனிங்கான ஒரு மெட்டல்ஸா தெரியுது. அதாவது அந்த அந்த பெட்டியில கோல்டு ஷீட்ஸா இருக்கு. ஸோ அந்த கோல்டு ஷீட்ஸா இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு புதையல் கிடைக்குது அந்த அட்டிகையில. ஸோ அவங்க கோல்டு கிடைச்சதுமே அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் இல்லையா அப்படின்னு அங்க வந்து ஸ்டோரி கட் பண்றாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஓ கேள்வி கேட்கறாங்க, ஓ அப்ப இப்ப அவங்களுக்கு வந்து அந்த தங்கம் கிடைச்சிருச்சா, அப்போ அப்ப இப்ப அனிதாவுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்றாங்க. சோ அப்புறம் சரி மறுபடியும் கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்றாரு ஹனுமார் அவங்க. என்னன்னா இப்போ ஒரு லிசர்டு வந்து அந்த இடத்துல இருந்தா அந்த லிசர்டோடைய கண்ணோட்டத்துல ஆஹ் அந்த இடம் ஃபுல்லா காட்டுறாங்க. அந்த லிசர்டோடைய கண்ணோட்டத்துல அந்த இடத்துல எந்த ஒரு பெட்டியுமே இல்லை. அந்த பெட்டி வீட்டுக்கு வந்ததுக்கான ஒரு விஷயமும் அங்க நடக்கல. அந்த அனிதா அவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா, சோ இன்னமும் அவங்க வந்து அந்த மொபைல்ல தான் தேடிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு வந்து அந்த ஐடியா, அதாவது டைப்பர்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இன்னமும் அவங்களுக்கு வரல. ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் வந்துட்டே இருந்தது. என்னன்னா அந்த டைப்பர்ஸ் வந்து தயார் பண்ணலாம். ஸோ அங்க நிறைய துணியா இருக்குமா அட்டிகையில. ஸோ அந்த அந்த துணியெல்லாம் சேர்த்து ஆஹ் சரி அந்த கால் பட்டை தயார் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கால் பட்டை கிடையாது, ரொம்ப பெரிய அந்த ஹாலுக்கே சே சே சேர்த்த மாதிரி ஒரு கார்பெட், பெரிய கார்பெட்டா அந்த பழைய துணியில நம்ம தயார் பண்ணலாம். அப்போ இன்னமும் அந்த டியூஷன் சென்டரை வளர்க்கலாம், இன்னமும் நிறைய பப்ளிசிட்டி கொடுக்கலாம். அப்போ டியூஷன் சென்டருக்கு நிறைய பேர் வருவாங்க, அப்ப எனக்கு இன்னமும் நிறைய இன்கம் வரும், இன்னமும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகலாம் அப்படின்ட்டு அவங்களுடைய தாட்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ் ஃபாஸ்பரஸா வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த முன்னாடி இருந்த நிலையில. ஸோ இப்ப இருந்த நிலையில வந்து இவங்க வந்து அந்த மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கு வந்து அந்த டைப்பர் பண்ணணும் அப்படின்ற ஐடியா கூட இன்னும் வரல. ஸோ அப்போ இவங்க வந்து கேக்குறாங்க, ஆஹ் மாத்தங் கம்யூனிட்டி மக்கள், ஆஹ் இது என்னது இப்படி இருக்கு, அது என்னது அப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இத பாருங்க, இதே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த உலகம் வந்து ஒரு ரெக்கார்டான ஒரு எல்லாமே ரெக்கார்டான ஒரு ஆஹ் வீடியோ மெஷின் மாதிரி ஒண்ணு இருக்கும். இதுல வந்து எந்த நேரத்துல எப்ப வேணாலும் எந்த டைம்க்கு வேணாலும் நீங்க போய் எல்லாமே பார்க்க முடியும். நம்ம நீங்க நினைக்கிற மாதிரி பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் அப்படின்ற விஷயத்திலேயே இந்த டைம் இயங்காது. அட் எ டைம் பேரலா நிறைய இடத்துல இதே அனிதா வந்து அனிதாக்கு ஓர் ஆயிரம் வாழ்க்கைகள் இருக்கும். ஸோ ஓர் ஆயிரம் வாழ்க்கையில எந்த வாழ்க்கையில அவங்க வந்து அடுத்த நாலு மணி நேரத்துல ஒரு மாற்றம் நடந்து அவங்க வாழ்க்கை முற்றிலும் மாறுபடுவதோ அந்த வாழ்க்கையை தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த தங்கம் அப்படின்னு வர்ற வாழ்க்கையும் அனிதாவோட வாழ்க்கை தான். அந்த தங்கம் இல்ல அந்த டைப்பரே அந்த அட்டிகைக்கே இல்ல, அந்த டைப்பரே எப்படி செய்யணும்னு சிந்தனை வராத வாழ்க்கையும் அனிதாவோட வாழ்க்கை தான். ஸோ அந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான வாழ்க்கைகள் எல்லாருக்குமே அட் ஏ டைம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்க சோல் எது வந்து சூஸ் பண்ணிக்குதோ அந்த ஒரு டைம்ல தான் நீங்க வந்து கான்சியஸா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. பிளஸ் ஹனுமார் அவங்க வந்து இன்னமும் சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மூணு பேர் வருவாங்க. ஆஹ் மூணு பேர் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து உங்க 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 கம்யூனிட்டியோட கான்டாக்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. உங்க உங்ககிட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தி இருக்காங்க. ஏன்னா முன்னாடி புக்லயே நம்ம பார்த்திருப்போம், அவங்க மூணு பேர் வர்றதும், இவங்க ஹனுதாஸ் வந்து இந்த பாபா அவங்க கிட்ட இந்த மாதிரி உங்க கம் உங்களுடைய ஸ்டோரி எல்லாம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறதும் இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். பட் ஆனா பாபா வந்து அப்படியே ஏதோ ஒரு பாறையை கீழே போட்டுட்டு ரொம்ப கோபமா அந்த இடத்துல இருந்து போயிடுவாரு. ஸோ ஸோ இவங்க வந்து உங்க உங்க கூட கம்யூனிகேஷனும் பண்ணிட்டாங்க. பட் ஆனா நீங்க எந்த ஒரு ஞானத்தை குடுக்கணும்னு விருப்பப்படுவீங்களோ அந்த ஞானம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து போய் சேரும். அவங்க மூலமா இந்த உலகத்துக்கே அந்த ஞானம் சேரும். பட் ஆனா அந்த ஞானம் வந்து யார் ஒருத்தர் தகுதி உள்ள ஒருத்தரா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஞானம் போகும். எல்லாருமே வந்து இந்த ஞானத்தை பெற முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த ஞானம் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சோ அவர் அவர் இன்னமும் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு ஆஹ் உங்களுடைய அனுபவங்கள் அப்படின்னு ஞானம் வந்து ரொம்ப பியூரிட்டியா, அதாவது ஆஹ் இவங்க எப்படி இருக்காங்கன்னா மாத்தங் கம்யூனிட்டி ரொம்ப பியூரிட்டியா இருக்காங்க. உலகியல் வாழ்க்கைக்கு தூரமா இருக்காங்க. இந்த உலகியல் மக்களோட எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் அவங்களுக்கு கிடையாது. இந்த காலகட்டத்துல அவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் ஆனா இவங்களுக்கும் அவங்க உலகியலுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. அதாவது யார் ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னா அந்த மலை பகுதி, அதாவது நம்ம நுழையவே முடியாத மலை பகுதியில பகுதியா இருக்கு. அங்க போனா அந்த ஒரு கிளைமேட்டுக்கும் அங்க ஆஹ் ரொம்ப கடுமையான ஆஹ் நிலப்பகுதிக்கும் ஆஹ் மனிதர்களே செத்து போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு ஆஹ் ரொம்ப கொடூரமான மலைப்பகுதியா இருக்கு. ரொம்ப ஆழ்ந்த மலை மலைப்பகுதியில இவங்க வந்து இருக்காங்க. பட் ஆனா அதையும் தாண்டி ஆஹ் ஒரு வாட்டி இவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதாவது ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இவங்க இந்த மாத்தங் கம்யூனிட்டி இவங்க இவங்க இருக்கிற அந்த கூடாரத்துக்கு பக்கத்துலேயே தான் அந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அப்ப ஆக்சுவலா நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ இதையும் அவங்க கேட்குறாங்க ஹனுமார் அவங்க கிட்ட. ஆஹ் அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆனது வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய நியூஸா ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு டைம்ல இவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா, இவங்க வந்து உடனடியா காலி பண்ணணும். இவங்க மாத்தம் கம்யூனிட்டி எப்படி இருக்குன்னா, இவங்க மனிதர்களோட ஒன் ஒன்றிணைந்து வாழ மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு செமி, அதாவது பா பாதி ஆஹ் பாதி பாதியா இருப்பாங்க இல்லையா? அதாவது இவங்க வந்து முழு மலைவாசி பகுதி, மலைவாசி மக்களா இருக்காங்க, ட்ரைப்ஸா இருக்காங்க முழுவதுமா. பா பாதி மலைவாசி பாதி ஆஹ் சிட்டி பக்கம் போற மாதிரி அந்த பாதி பாதியா இருப்பாங்க இல்லையா? சோ அவங்க வந்து இவங்க சுத்தி இருக்காங்க. சோ அவங்களே இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப ப்ரொடெக்டடா இருக்காங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ ஆஹ் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட்ல வந்து இவங்க நிறைய பேரை பார்த்துருக்காங்க கூட. பட் ஆனா இவங்க வந்து உடனடியா அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஒரு நார்ம எல்லாருமே அதாவது மீட்பு பணிகளுக்காக எல்லாருமே வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்தாங்கன்னா இவ் இந்த மாதிரி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த ஏரியால அப்படின்னு தெரிஞ்சா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆபத்தா போயிடும். ஸோ அதனால அது உடனடியா அவங்க வந்து காலி பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன டைம்னா கரெக்டா அந்த ஹனுமார் அவங்க இருந்த டைம் தான். ஸோ ஆக்சுவலா நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க வ- வந்து இந்த ஞானம் முழுவதுமாக அவங்க வந்து கொடுத்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க அந்த இடத்த வந்து காலி பண்ணிடுவாங்க. மு முற்றிலுமா காலி பண்ணிடுவாங்க. ஸோ எப்படின்னா அந்த கூடாரத்தையே மாத்திடுவாங்க. நீங்க வந்து போ போனீங்கன்னா அதே இடத்துக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஹ் வி- ரொம்ப பாதுகாப்போட ஆஹ் ரொம்ப பியூரிட்டியோட இருக்காங்க. ஸோ அந்த அவங்க அப்போ இவங்களுக்கு நிறைய கேள்வி வருது. ஸோ இவங்க வந்து ஆக்சுவலா அடுத்த நாள் வந்து காலி பண்ணிட்டு போகணும். ஆனா முன்னாடி நாளே காலி பண்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்க நிறைய பேர் கொஸ்டின் என்னன்னா, ஏன் நாம வந்து இப்படி ஆஹ் நாம சொந்தமா அது எனக்கு விருப்பமா நான் வந்து காலி பண்ணி போயிடலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து காலங்காலமா இருக்கு. ஸோ இவ் இவங்களுக்கு வந்து யார் அந்த ஞானத்தை கொடுக்குறாங்க? இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹம், ஹனுமார் அவங்க வருவாங்க. பிளஸ் இவங்களுக்கு நிறைய ஞானம் இருக்கு இல்லையா? எந்த புத்தகத்திலயும் அவங்க எழுதலையே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வழிமுறையா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர், ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர், அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு காம் சொசைட்டியா அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ பிளஸ் இவங்களுக்கு வந்து இந்த கேள்வி வருது. அதாவது இப்போ இத்தனை பேர் இந்த விமானத்துல டிராவல் பண்றாங்களே, அவங்க அவங்க வந்து ஆக்சுவலா அந்த டெஸ்டினேஷனுக்கு போகணும்னு தானே அவங்க அவங்க எங்க போகணுமோ அங்க போகணும்னு தான் டிக்கெட்டை வாங்கியிருக்காங்க. ஆனா இத்தனை பேர் உயிர் போயிருக்கே. ஸோ இது எப்படி சாத்தியமாகுது? அதாவது நம்மளுடைய டிசையர், அதாவது நம்மளோட இஷ்டம் அப்படின்றது இல்லாமலே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஏன் வந்து மாறுபடியா நடக்குது அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து அந்த ஆக்சிடென்ட்டே வந்து ஆஹ் காலங்காலமா ஆஹ் தலைமுறை தலைமுறையா இதுவும் வந்து சேர்த்து அவங்க வந்து அந்த நாலேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஹ் இந்த மக்கள் சாதாரண மனிதர்களோட இவங்க வந்து டெலிகாஸ்ட் சேரவே மாட்டாங்க. ஏன்னா வந்து இவங்களுடைய தாட்ஸ் எல்லாமே பியூரிட்டி எல்லாமே போயிடும் அப்படின்றதால. பிளஸ் இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே நேச்சர், நேச்சரோட சம்பந்தமா இருக்கு. அதுக்கப்புறம் ஹனுமார் அவங்க வந்து இம்மார்டாலிட்டி பத்தி அவங்க நாலேஜ் வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஷயங்கள் தான் வந்து இந்த ஹனுதாஸ் அவங்க இந்த புத்தகத்துல எல்லாம் எழுதியிருக்காரு. பட் ஆனா அவங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா, இன்னமும் நிறைய சீக்ரெட்டை வந்து ஆஹ் உங்களுக்கு எது வந்து மாத்தம் கம்யூனிட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்ரெட் அப்படின்னு வச்சிருக்கீங்களோ அந்த விஷயம்லாம் அவங்களால எடுக்கவே முடியாது.
அவங்க என்னதான் விஷயம் எடுத்தாலுமே அது வந்து வெளி உலகத்துக்கு எவ்வளவு போய் சேரணுமோ அவ்வளவுதான் போய் சேரும். அப்படி சேர்ந்தா கூட யாரு வந்து அந்த பியூரிட்டியோட இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த ஞானத்தை ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப வந்து அதுல எல்லாருக்குமே நிறைய கொஸ்டின்ஸ் வருது அதுல. ஏன்னா இப்போ இவங்க இவங்க வராங்க, இப்போ இந்த கம்யூனிட்டி வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கு. சோ இந்த ஹனுதாஸ் வந்தா நம்ம கம்யூனிட்டி எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிடாதா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் அப்போ பாபா அவங்க வந்து இல்ல அப்படி ஆகாது, அவங்களால நம்மளுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாரு. ஸோ அப்போ அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, ஆஹ் ஆஹ் உலகியல் மக்கள் வந்து நம்ம கிட்ட வந்து கம்யூனிகேட் பண் பண்ணி நாம அவங்க அவங்க மாதிரி ஆனனால அந்த நாளே நம்ம நினைச்சுக்கலாம், அதாவது இந்த கம்யூனிட்டி வந்து இம்பியூர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ பியூரிட்டியா இருக்கிற வரைக்குமே இவங்களால யாராலையுமே அந்த கம்யூனிட்டியில சேரவும் முடியாது, பழகவும் முடியாது. ஸோ அப்படி பழங்கினாங்க அப்படின்னாலே அவங்க ரொம்ப பியூரிட்டியா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களால மட்டும்தான் அந்த ஞானத்தை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு ஹனுமார் அவங்க சொல்றாங்க. சரின்னு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்படி நிறைய நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்றாங்க. இந்த புக்ல வந்து நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி தான் ரொம்ப டீப்பா வந்து அனலைஸ் பண்றாங்க. ஆக்சுவலா அந்த இடம் முழுக்கவும் அப்படிதான் இருக்கு. ஸோ ஹனுமார் அவங்க வந்து நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து எல்லா ஞானத்தையும் அவர் கொடுக்குறாங்க. பட் ஆனா என்ன ஞானத்தை கொடுக்குறாங்கன்னா, ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து முன்னாடி பாபா அவங்க முன்னாடி ரொம்ப யங்கா இருந்திருப்பாங்க இல்லையா, உருவா மாதிரி, உருவா உருமி. சோ இவங்களுக்கு வந்து திருமணம் ஆக போகுது. சோ அந்த உருவா மாதிரி ரொம்ப யங்கா இருக்கும்போது அவரு என்ன ஞானம் பெற்றாரோ அதை வந்து எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. ஸோ நான் ஹனுமார் அவங்களையும் வந்து இவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எப்படின்னா, ஒரு வாளோட இருக்காரு, பிளஸ் ரொம்ப ஒரு ஷைனிங்கான, அதாவது நிறைய ஒயிட் வெள்ளை வெள்ளை ரோமங்களோட இருக்காரு. அப்படி இல்லைன்னா ரொம்ப வெண் வெண்ணிறமான ஆராவோட, ரொம்ப ஒரு ஷைனிங் சில்வர் மாதிரி ஒரு வெள்ளி ஆராவோ இருக்காரு அவரு. பிளஸ் அவருக்கு வந்து இந்த இடத்துல அந்த அந்த ஜா அப்படின்றது இந்த உதடு பகுதியில ஆஹ் அடிபட்டிருக்கும் இல்லையா. சோ இந்த மூணுத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. ஹனுமார் அப்படியே எல்லாருக்குமே தோற்றம் அடிக்கிறாரு அப்படின்னா, ஏன்னா அவரும் வந்து ஒரு இறைநிலையை பெற்றவர் தானே, அவர் அந்த நிலையிலயும் ஏன் தோற்றம் கொடுக்கணும், அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா. அதுக்கும் ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அவருடைய வால் வந்து என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா, அவர் பிறந்தது வந்து ஒரு ஆஹ் ஒரு மங்கி கம்யூனிட்டில ஒரு வானர கம்யூ வானரமா தானே பிறக்கிறாரு. ஸோ அந்த வானரம் கம்யூனிட்டி அப்படின்றது என்லைட்மெண்ட்டா ஆக முடியாத கம்யூனிட்டி. அதாவது அவங்க வந்து ஒரு மனித நிலை, மனித நிலைக்கு அப்புறமா இறைநிலை அப்படின்னு இருக்கு. ஸோ என்லைட்மெண்ட்டுக்கு ரொம்ப தூரமா இருக்கிற ஒரு வானர ஆஹ் கம்யூனிட்டில அவர் பிறந்துமே அவரு என்லைட்மெண்ட் ஆறாரு. ஸோ அதாவது நம்மளுடைய முன் நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம், நான் தியானம் பண்றேன், எங்க பேரண்ட்ஸ் பண்ணல, அவங்க பண்ணல அப்படின்னு. சோ ஒரு எந்த ஒரு ஞானமும் ஸ்பிரிச்சுவல் நாலேஜும் இல்லாத ஒருத்தரை கூட அவருடைய சாதனை, அதாவது அவர் பண்ணது எல்லாமே தியான சாதனை தானே. சோ அந்த யோகிக் பிராக்டிசஸ், அதாவது அந்த தியான சாதனை மூலமா, அந்த யோக சாதனை மூலமா யாரு நினைச்சாலும் இறைநிலையை பெறலாம் அப்படின்றது அந்த வால் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்கான். பிளஸ் அவருடைய உதடு வந்து உடைஞ்சிருக்கு இல்லையா, அது என்னன்னா அது உண்மைதான். அவர் வந்து ஆக்சுவலா வந்து அந்த வானரம் ஆஹ் வானர வானரங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த சூரியனுடைய ஒளி வந்து நாம எப்படி சாப்பாடு சாப்பிட்டா நம்ம நம்ம நாக்குக்கு ஒரு ருசி இருக்குமோ, அது ஒரு பழம் மாதிரி அந்த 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 ரோமங்கள் வந்து அந்த எனர்ஜியை வந்து ஒரு பழம் மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்குமா. ஸோ அதனால உண்மையிலேயே அந்த மாதிரி வந்து ஆஹ் இருக்குமா. ஸோ அதனால இவருக்கு வந்து அந்த பழ ருசி, அந்த ருசி இருக்கு இல்லையா, அது என்ன பழம் அது போய் பார்க்கணும் அப்படின்னு அவர் நேரா போறாரு சூரிய பகவான் கிட்ட, அதை தேடி போறாரு. ஆஹ் அப்புறம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து நிறைய பேர் சபிக்கிறாங்க. அப்புறம் அந்த ஆஹ் அடிக்கிறாரு இல்லையா, ஆஹ் ஆஹ் அது அப்புறம் அடிக்கிறாங்க, இது இங்க வந்து உடஞ்சிருக்கு. ஸோ இது உடஞ்சப்போ ரொம்ப கஷ்டம், ரொம்ப சின்ன பையன், இந்த இடத்துல ஜா வந்து கிராக் ஆயிருக்கு அப்படின்னா ரொம்ப துன் துன்பமான நிலை இல்லையா. அதாவது உனக்கு எல்லாருமே சொல்றாங்க அது அப்படிதான்பா அப்படின்ட்டு. பட் ஆனா இது இது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. அதாவது ஆஹ் என்னதான் அந்த வலி நீ போய் அடியே வாங்கினாலும், என்னதான் நீ சபிக்கப்பட்டாலுமே, எது நடந்தாலுமே, அதாவது இது நெகட்டிவ் நடக்கும் அப்படின்னு இல்லாம என்ன நடந்தா என்ன, அதை என்னன்னு அந்த விஷயத்த நான் போய் கண்டு ஆராய்ந்து முழுவதுமா நான் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு கிளம்பி இருக்காரு ஆஹ் ஹரமா அவங்க. அந்த சின்ன வயசுலயே அவருக்கு வந்து அந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னுவாங்க. சோ அந்த ஆராய்ச்சியை அவங்க அங்கேயே தொடங்கி தொடங்கி இருக்காங்க. சோ அந்த மாதிரி நம்ம லைஃப்ல வந்து ஓ இது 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 செஞ்சா நம்மளுக்கு பெயின் வருமா, கஷ்டம் வருமா, துக்கம் வருமா அப்படின்லாம் யோசிக்க கூடாது. ஒருத்தர் வந்து பத்ரி சாரும் அப்படிதான் இருப்பார் இல்லையா. சோ என்ன நடந்தா என்ன, இது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம், இது இது எங்கதான் போகுது, இது என்னதான் விஷயம் அப்படின்னு முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும். சரியான, அதாவது ஆஹ் ஆயிரம் பேர் சொல்றது கிடையாது, நீ என்னன்னு கரெ கரெக்டா அந்த விஷயம் உனக்கு அஹ் இருக்கிற சந்தேகம் நீயா போய் தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு அஹ் பயத்திலேயோ ஏதோ ஒரு காரணத்துல நீ நின்னுட போதாது அப்படின்னு சொல்லிக்கிறது தான் வந்து அந்த உடைஞ்ச ஆஹ் உதடு. சோ அந்த மாதிரி அந்த மூணு விஷயமும், அதாவது அவருடைய ஆறா வந்து அவர் யோ யோக சாதனை பண்ணி பண்ணி அவர் அந்த நிலையில இருக்காரு. சோ அந்த மாதிரி ஆஹ் அவருடைய அவருடைய சிம்பலே இதுதான். எங்க போனாலுமே வந்து நீங்க வந்து ஒரு வால், அதுக்கப்புறம் அந்த ரோமங்கள், அதுக்கப்புறம் அந்த உதடு உடைஞ்சது, இதை வந்து சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இதுதான் அவருடைய மெசேஜ். சோ அப்படிப்பட்டவர் வந்து இவங்களுக்கு வந்து அந்த ஞானத்தை சரியான முறையில புகுந்துட்டு இருக்காரு. அதாவது எந்த ஒரு கல்முஷமும் இல்லாம ஒரு பியூரிட்டியோட. சோ ஒவ்வொருத்தரும் அங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கேள்வி கேட்கறாங்க. இவர் வந்து அதை வந்து பதில் அளிக்கல, அவங்களையே தெரிஞ்சுக்கிற மாதிரி செய்யறாங்க. சோ அதுதான் ஒரு ஒரு நல்ல குருவுடைய லட்சணம் இல்லையா? சோ இவங்களையே கேக்குறாங்க, இந்த அனிதாவுடைய வாழ்க்கைய வந்து நம்ம எப்படி மெருகுபடுத்தலாம் அப்படின்ட்டு. சோ இந்த அனிதாவுடைய வாழ்க்கையில வந்து அந்த மாதிரி ஒரு ஆயிரம் வாழ்க்கைகள் இருக்கு. ஆனா அதுல ஒண்ண வந்து நம்ம பாக்குறோம், இது ஏன் ஆஹ் நடக்குது அப்படின்ட்டு. சோ அப்புறம் அதுவும் சொல்றாரு அவரு, அதாவது இங்க வந்து பணம் அப்படின்றது விஷயம் கிடையாது. நம்ம இந்த மாதிரி கோல்டு கொடுத்து கூட அவங்கள வந்து காப்பாத்தலாம். ஆனா அவங்களுடைய ஆழ் மனதுல ரிப்பீட்டடா இருக்கிற அந்த, அதாவது மறுபடியும் மறுபடியும், அதாவது பட்ட காலியே படம் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி தாட்ஸ் இருக்கு அவங்களுக்குள்ள. சோ அந்த தாட்ஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து அவங்கள இருந்து போக்க வைக்கிறது, அவங்களுடைய மனம் வந்து ரொம்ப இறுக்கமா இருக்கு. சோ அந்த மனம் எப்படி திறக்க வைக்கிறது, அந்த ஹார்ட்டை எப்படி ஓபன் பண்றது. ஏன்னா அது அப்படியே ஒரு இறுக்கமான நிலையில இருந்தா இறைவனாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அந்த அந்த எப்படி அந்த ஓபன் பண்ண வைக்கிறது அப்படின்றதுதான் அந்த நாலு அவருக்கு அப்புறம் அவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் போறாங்க இல்லையா, அங்க ஒரு சில விஷயம் நடக்க போகுது. சோ அதை தான் வந்து நாம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து பண பாருங்க, ஒரு கடவுள் வந்து நாம வந்து ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து இன்னமும் உயர்ந்த விஷயங்களை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாரு. அதாவது ஜஸ்ட் பணம் கொடுத்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை ஆக்சுவலா சால்வே ஆகாது. பணம் அப்படின்றது ஒரு பிரச்சனையே எப்பயுமே கிடையாது. அதையும் தாண்டி நம்ம மைண்ட்ல இருக்கிற அந்த சரியில்லாத ஆஹ் அந்த நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் இருக்கு இல்லையா? நெகட்டிவ் திங்கிங்கும் சரி, நம்ம மனம் வந்து ரொம்ப இறுக்கமா வச்சிருக்கோம், இவ்வளவுதான் எனக்கு இவ்வளவுதான் அப்படின்னு. ஸோ அந் அது எல்லாமே வந்து ஆக்சுவலா தியானம் பண்ணும்போது இது எல்லாமே நம்ம கிளீனிங் பண்ண முடியுது. அதனாலதான் தியானம் பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரா ஆயிட்டே இருக்கு. ஏன்னா இது எல்லாமே ப்ராசஸ் நடக்குது. ஸோ அந்த ஒரு விஷயங்கள் தான் நம்ம இன்னமும் ஒரு ஆஹ் இது ஃபுல்லாமே ஃபைவ் சாப்டர்ஸ், இது ஃபர்ஸ்ட் சாப்டர். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஓராயிரம் வாழ்க்கைகள்னா அந்த அனிதா உங்களுக்கு நிறைய வாழ்க்கைகள் அட் எ டைம் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த உலகம் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஜஸ்ட் இப்ப நம்ம பாக்குற மாதிரி கிடையாது. அட் the same time இதே இடத்துல நான் வந்து தூங்கிட்டு கூட இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதோ ஒரு ஒர்க்கு கூட பண்ணிட்டு இருக்கலாம். இதே இடத்துல நான் வந்து ஆஹ் இங்க வந்து அந்த ஷேரிங் கூட பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த கான்சியஸ்னஸ்ல இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி பல ஆயிரம் வாழ்க்கைகள் இருக்கு. அதுல அதுல இருந்து நம்ம என்ன ஞானத்தை பெறுறோம் அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ அந்த ஞானத்துக்காக தான் நம்ம வந்து இந்த பூமியில அந்த ஜன் ஜென்மம் அப்படின்றத எடுத்திருக்கோம் அப்படின்றது ரொம்ப ஒரு அஹ் குறிக்கோளா இருக்கு. ஏன்னா அந்த ஆஹ் மலைவாசி மக்களுக்கு வந்து மாத்தங்க மக்களுக்கு வந்து இவங்க இவங்க வந்து ரொம்ப பயம் கொடுத்துற மாதிரி இருக்கான். அதாவது அந்த பெரிய பெரிய வீடு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வியப்பா இருக்கு. பிளஸ் அந்த போன் பார்க்கும்போது தான் அந்த அந்த உருவம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆஹ் ஏன்னா அந்த போன்ல நிறைய விஷயம் வந்து அப்படியே போயிட்டே இருக்கு இல்லையா? அது வந்து அவங்க பார்த்ததே கிடையாது சின்ன வயசுல இருந்தே. இந்த போன்னால ரொம்ப பயம் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய அதாவது ஆஹ் மெயின் ஸ்ட்ரீம் அப்படின்றாங்க. அதாவது ச- இந்த நம்ம மாதிரி உலக உலகியலா நம்மள மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க மக்களை வந்து அவங்க வந்து ரொம்ப தூரமா இருந்து கண்காணிக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு எல்லாமே.